அவர் ஆட்சியில் இருக்கும் போது ரகசியமாக இலங்கை படைத்துறையும் அமெரிக்க படைத்துறையும் ஒன்றும் ஒன்றும் இரகசிய தொடர்புகளை ஏற்படுத்தி விட்டன. இப்ப அவர்களை தேடி பிடி பிடிப்பதற்கென்று அமெரிக்காவில் வந்து ஒரு சீ பிளேன் என்று ஒரு சிறிய விமானம், கடலிலும் பயணிக்கும் வானத்திலும் பயணிக்கும் ஒரு விமானம் வந்து வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இறங்கிவிட்டது. இந்திரா காந்தி உடனடியாக ஜெயாருடன் தொடர்பு கொண்டு சொன்னார், இந்த விமானம் ஒரு பர ஒரு பறப்பையும் மேற்கொள்ளக்கூடாது, அவசர தரையிறக்கம். ஒரு விமானமும் சரி கப்பலும் சரி ஏதாவது போர்ல போர் நடக்கும் போதோ அல்லது விப விபத்தோ அல்லது வேறு காரணங்களால மஹிந்தவுடைய ஆட்சி காலத்தில் அது இரகசியமாக கையொப்பமிடப்பட்டது. பின்பு ரணில் மைத்ரி ஆட்சியில அது நீடிக்கப்பட்டது. கோத்தபாய ராஜபக்ச மறுத்துவிட்டார். ஒரு அமெரிக்க அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலர் போய் வெறுங்கையோடு திரும்பியது என்பது ஒரு அது ஒரு சிறிய நாட்டுக்கு போய் வெறுங்கையோடு திரும்பினார். இலங்கை படையினரையும் அமெரிக்க படையினரும் ஒன்று ஒன்று நெருக்கமாக கொண்டு வந்து விட்டார்கள். சைனா வந்து ஒரு இரை தேடும் பறவை, பிரிடேட்டர். அதையிட்டு இலங்கை மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூட அவர்தான் சொல்லியிருந்தார்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இன்று உலகளவில் சர்வதேச அரசியல் பலமாக பேசப்பட்டுக் கொண்டிருந்தாலும் இலங்கையை மையமாக கொண்ட அரசியலே ஆசிய பிராந்தியத்தில் மிக முக்கியமானதொன்றாக பேசப்படுகின்றது. குறிப்பாக இலங்கையின் எதிர்காலம் எந்த வகையில் யாரால் எப்படி நிர்ணயிக்கப்பட போகின்றது என்கின்ற உள்ளக ராஜதந்திர முறுகல் என்பது தற்போது ஆரம்பமாகிவிட்டது. எதிர்காலத்தில் இலங்கையின் உறவு எப்படி இருக்க போகின்றது மேற்குலகோடு, இந்தியாவோடு, குறிப்பாக இலங்கை யாரை தெரிவு செய்வதற்கு வாய்ப்பிருக்கின்றது அல்லது யார் இலங்கையை தெரிவு செய்வதற்கு வாய்ப்பிருக்கின்றது?
இலங்கையை பொறுத்தவரையில எப்போதும் ஒரு புவிசார் அரசியல் போட்டி நாடாகத்தான் அது எப்போதும் இருக்கின்றது. இப்ப புவிசார் அரசியல் கோட்பாட்டின்படி பார்த்தால் இந்த கடற்படை சார்ந்த கோட்பாடு ஒன்று என்று ஒன்று ஒன்று இருக்கின்றது. அதன் அல்ஃபிரட் தய மகானன் என்பவருடைய கோட்பாடு அது. அதோட கடல் வலிமை கோட்பாடு என்று சொல்வார்கள். கடலை யார் ஆள்கின்றார்களோ அவர்தான் உலகத்தை ஆழ்வார்கள் என்று. இந்த கடலை யார் ஆள்வதென்ற போட்டியில சீனாவுக்கும் அமெரிக்கா இடையில ஒரு தீவிர போட்டி தற்போது நடக்கின்றது. அது இப்போ கடந்த ஒரு இருபது வருடங்களாக அது நடக்கின்றது என்று சொல்லலாம். அதுல அந்த இலங்கையின் அயல் நாடு என்ற பக்கம் சீனாவும் இணைந்து ஒரு அந்த அங்கு ஒரு கடுமையான போட்டி தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப பல்வேறு தரப்பட்ட அரசியல் கட்சிகள் இலங்கையிலே ஒரு தீவிரமான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்றன தற்போது. அதாவது கட்சிகளுக்கிடையே கட்சிகள் பல பிளவுபடைந்திருக்கின்றன. இந்த மரபு வழி கட்சிகள் மிகவும் வலிமை இழந்திருக்கின்றன. குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி, sri lanka சுதந்திர கட்சி ஆகியவையே வலிமை இழந்து அவை பிளவுபட்டு புதிய கட்சிகள் எல்லாம் உருவாகி இன்னும் ஒரு தீவிர தேசியவாத கட்சிகள் சில ஒன்று ஒன்று சேர்ந்து உதய கம்மன்பில போன்றவர்கள் ஒன்று சேர்ந்து விமல் வீரவன்ச போன்றவர்கள் ஒன்று சேர்ந்து இன்னும் ஒரு அணியை கூட உருவாக்கியிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் தற்போது ஆறு அணிகள் இருக்கின்றன என்று சொல்லலாம். இந்த அணிகளை ஒருங்கிணைக்க முடியாத ஒரு நிலை இலங்கையிலே இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு அணிகளுக்கு பின்னாலே வெளிநாடுகள் இருக்கு, மூன்று வெளிநாடு தான் இருக்கின்றன, மூன்று வெளிநாடுகள் இருக்கின்றன. அப்ப அவர்களுடைய பிரச்சனை ஒரு, அவர்களுடைய போட்டி ஒரு பக்கம், மற்றது இந்த உள்கட்சிகளுக்கு இடையிலான போட்டி ஒரு பக்கம், மற்ற இந்த முறை எந்த ஒரு வேட்பாளரும் ஒரு காத்திரமான ஆதரவுடன் ஆதரவு தளத்துடன் இல்லை, அதாவது முப்பது விழுக்காட்டுக்கு அதிகமான வாக்குகளை பெறக்கூடிய எந்த ஒரு வேட்பாளரும் இல்லை என்ற நிலையில தமிழ் மக்கள் மத்தியில இருந்து ஒரு பொது வேட்பாளரா அல்லது மற்ற வேட்பாளர்களை ஆதரிப்பதா என்ற ஒரு விவாதம் போய்கொண்டே இருக்கின்றது. இலங்கை குடியரசு தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் பொது வேட்பாளரை போட்டாலும் அங்கு எதுவும் நடக்க முடியாது. பொது வேட்பாளரை பொது வேட்பாளரை வைப்பவர்கள் பல காரணங்களை சொல்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு காரணம் எனக்கு சினத்தை ஏற்படுத்துகின்றது. அதாவது தாங்கள் ஏதோ சர்வதேசத்துக்கு ஒரு செய்தி சொல்ல போகிறோம், இதன் மூலம் சர்வதேசத்துக்கு எடுத்து காட்ட போகின்றது. சர்வதேசம் என ஒன்று இல்லை, அது முதலாவது நாங்கள் அறிந்து கொள்வோம். சர்வதேச சமூகம் என்று கூட ஒன்று இல்லை. சர்வதேச சர்வதேச என்று பல நாடு, சர்வதேசம் என்றால் சமஸ்கிருத சொல்லலாம் அனைத்துலக நாடுகள் என்று சொல்லி அனைத்துலக நாடுகள் என்று இருக்கின்றன, அவை ஒன்றாக இல்லை. இவர்கள் வந்து அதுக்கு ஒரு பர்சனிபிகேஷன், சர்வதேசம் என்றது ஒரு ஆள் போல வைத்துக் கொண்டு அதை எங்களுக்கு தீர்வு பெற்றுத்தரும், சர்வதேசத்திடம் முறையிடுவோம், சர்வதேச சமூகம் என்று சொல்வது வந்து அந்த உலக அரசியலை பற்றி எதுவுமே அறியாதவர்கள் தான் அதை சொல்கின்றார்கள். சர்வதேசம் என்றால் சர்வதேசம் போஸ்னியாவில் என்ன செய்தது என்று பார்க்க வேண்டும், வியட்நாமில் என்ன செய்தது, காசா நிலப்பரப்பில் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றது, உக்ரைனில் என்ன செய்து கொண்டிருக்கின்றது, உக்ரைனில் நடந்து நடக்கின்ற வித நடக்கின்ற விதத்துக்கும் காசா நடக்கின்ற விதத்துக்கும் இடையிலுள்ள வேறுபாடுகள் போன்றவற்றை வைத்து பார்க்கும் போது சர்வதேசம் என்று ஒன்று இல்லை. ஒரு காலத்துல இந்த இன இணைத்தருதலை நாடுகள் என்று சில நாடுகள் வந்து எங்களுக்கு ஒரு தாங்கள் தான் அவற்றைத்தான் சர்வதேச சமூகம் என்று கூட சொன்னார்கள். அவர்கள் ஒரு சதி செய்து எங்களுடைய போராட்டத்தை அழித்துவிட்டு அந்த அந்த நாடுகளுடைய கூட்டம் அதற்கு பிறகு நடக்கவும் இல்லை, எதுவுமே எங்களுக்கு செய்யவும் இல்லை. அவர் அழிக்க என்று வந்து அழித்து விட்டு போனார்கள். சர்வதேச சமூகம் ஒன்று ஒன்று இல்லை என்பதை நான் எங்களுடைய தமிழ் மக்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். சம்பந்தர் ஐயா கூட சென்ற சர்வதேசம் எங்களை ஏமாற்றிவிட்டது என்று அர்ஜென்டினா சர்வதே சம்பந்தர் ஐயாவை ஏமாத்தினதா, நியூசிலாந்து ஏமாத்தினதா, சிலி ஏமாத்தினதா, இப்படி எந்த நாடு ஒன்று ஏமாத்தினது? அமெரிக்காவும் இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஜப்பான் இவைதான் சம்பந்தன் ஐயாவை ஏமாற்றினது. இப்ப அதை அவை அவர்கள் சர்வதேசம் என்று அவர்கள் ஒரு வரைவரை இல்லாத ஒரு சொல்லை பாவித்து எங்களை ஏமாற்றி.
நீங்கள் இப்போது குறிப்பிட்ட கருத்துக்களோடு இன்னும் ஒரு விடயம் எல்லோராலும் பேசப்படுகின்றது. ஆனால் அதற்கான நிறுவலோ அல்லது ஆதாரங்களோ வெளிப்படையாக எங்கும் தென்படவில்லை. இலங்கை அமெரிக்கா உறவில் நீங்கள் குறிப்பிட்டதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் இலங்கையை பாகிஸ்தானை அமெரிக்கா தன்னுடைய உள்ளக உறவில் பலமாக வைத்திருப்பது போன்றோ இலங்கையிலும் வைத்திருக்குமா? முதல் இலங்கை விவகாரத்தை பற்றி குறிப்பிடுங்கள். இலங்கையை அமெரிக்கா எப்படி கையாளப் போகின்றது? இப்போது பூகோள அரசியலில் ஜனாதிபதி தேர்தல் என்பது மிக பிரதானமான ஒரு விடயமாக இலங்கை அரசியலிலும் பூகோள அரசியலிலும் முக்கியம் பெறுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த விவகாரம் எந்த அளவில் முக்கியம் பெறும்? அதில் அமெரிக்காவின் பலம் எந்த அளவில் உறுதிப்படுத்தப்படும்?
இலங்கை சுதந்திரம் அடைந்த போது ஒரு மேற்குலகத்துக்கு சார்பான, அதாவது அமெரிக்கா, பிரித்தானியா போன்றவற்றுக்கு சார்பான ஒரு நாடாகத்தான் இருந்தது. பின்பு எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கா ஆட்சிக்கு வந்த பின்னர் அவர் அவர் ஒரு சோசலிசவாதி அல்ல, சமூக உடைமைவாதி அல்ல, அவர் ஒரு நிலச்சுவாந்தர் இருந்தும் தன்னை ஒரு சமூக உடைமைவாதியாக காட்டி இடதுசாரிகளுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு ஆட்சி அமைத்து அவர்கள் வந்து திருகோணமலை துறைமுகத்தை நாட்டுடைமையாக்கினார், கட்டுநாயக்கா விமான நிலையத்தை நாட்டுடைமையாக்கினார். இப்படி வெளிநாடுகளுக்கு சொந்தமாக இருந்தவற்றை, அது மட்டுமல்ல பல ஆஹ் பெருந்தோட்டங்களை கூட அவர் நாட்டுடைமையாக்கினார். அது அது மட்டுமல்ல, ஆஹ் இப்படி பல திருதாளங்களை அவர் செய்ததால், மற்றது அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுடன் சீனாவுக்கு ஆதரவாகவும் அவர் தன் தன்னுடைய ஆட்சியை கொண்டு போக முயன்றார். ஐம்பத்தாறாம் ஆண்டு ரப்பர் ரைஸ் பேக்ட் என்று சொல்லி, அதாவது சீனாவும் இலங்கையும் அரிசி ரப்பர் ஒப்பந்தம் என்று ஒன்று செய்தவை. அதில் என்னன்னு சொன்னா, இத்தனை கிராம் இத்தனை கிலோ கிலோ அரிசிக்கு இத்தனை கிலோ ரப்பர், சீனா கொடுக்கின்ற அரிசிக்கு இத்தனை கிலோ அரிசிக்கு இத்தனை கிலோ கிலோ ரப்பரை இலங்கை ஏற்றுமதி செய்ய வேண்டும். அப்ப அது ஒரு ப பண்ட மாற்று மாதிரி, இருதரப்பு பண்ட மாற்று மாதிரி. அப்ப அங்கே டொலர்லையோ ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ்லையோ அங்கே ஒரு வியாபாரம் நடக்கவில்லை. இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்தது. ஜே ஆர் ஜெயவர்த்தனாவும் கடுமையாக எதிர்த்தார். அது மட்டுமில்லை, அமெரிக்கா எதிர்த்தது மட்டுமல்ல, அப்போது இலங்கைக்கு அந்த பெருந்தோ தேயிலை தோட்டங்கள்ல ரப்பர் தோட்டங்கள்ல அந்த பங்கிசைடு என்று சொல்லப்படுகின்ற பூச்சி நாசினியை வழங்குகின்ற நாடுகளை, இத்தாலி, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா வலியுறுத்தி சொன்னது, நீங்கள் இலங்கைக்கு அவற்றை ஏற்றுமதி செய்யக்கூடாது என்று. அப்படி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தன. அப்ப அதன் பிறகு எழு இவர்கள் எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜே ஆர் ஜெயவர்த்தனாவை ஆட்சிக்கு கொண்டு வந்தார்கள். அதற்கு முன்னர் இலங்கைக்கு ஸ்ரீமாவுடைய ஆட்சி காலத்துல, ஸ்ரீமா என்எம் பெரேரா பீட்டர் ஆட்சி காலத்துல இலங்கையில் ஒரு உணவு தட்டுப்பாடு, கடும் உணவு தட்டுப்பாடு நிரம்பியது இருந்தது. அந்த உணவு தட்டுப்பாடு தீவிரமடைந்தால் இலங்கையில பொது உணவு புரட்சி பெறலாம் என்பதற்காக அமெரிக்கா இலங்கைக்கு கோதுமை மாவை விற்பனை செய்கின்றது. எப்படி விற்பனை செய்கிறது என்றால், இல அந்த கோதுமாவை இலங்கைக்கு அமெரிக்கா விற்பனை செய்யும். அது இலங்கை ரூபாவில தான் விற்பனை செய்யும். அந்த இலங்கை ரூபாவை இலங்கையினுடைய நடுவன் வங்கியில், சென்ட்ரல் பேங்கில America public loan four hundred eighty என்ற பேர்ல கணக்குல வைத்திருக்கும். அப்ப பெருமளவு பணம் அமெரிக்கா என்ற பேர்ல இந்த பிஎல் ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி என்ற அக்கௌண்ட்ல திரண்டு விட்டது. அப்ப என்எம் பெரேரா நிதி அமைச்சர், ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா தலைமை அமைச்சர், அதுல முக்கிய பங்கு அந்த ஆட்சியில முக்கியமாக இருந்தவர் பீலிக்ஸ் ஆர் டயஸ் பண்டாரநாயக்கா என்பவர். இந்த அமெரிக்கா தூதுவரம் இந்த பிஎல் ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி என்று சென்ட்ரல் பேங்கில் இருந்த நடுவன் வங்கியில் இருந்த பணத்தை மீளப்பெற விட்ரோ பண்ண என்ற போது என்எம் பெரேரா அதை தடுத்தார். அப்ப பீலிக்ஸ் ஆர் டயஸ் பண்டாரநாயக்கா அவசரமாக அமெரிக்காவுக்கு அழைக்கப்படுகின்றார். என்எம் பெரேரா நிதியமைச்சர் பதவியிலிருந்து விலத்தப்படுகின்றார். அமெரிக்காவிலே இருந்தே பீலிக்ஸ் ஆர் டயஸ் பண்டாரநாயக்கா அமெரிக்காவில் உள்ள இலங்கை தூதுவரகத்தில் வைத்தே பல அமைச்சுகளை பதவியுடன் நிதியமைச்சு பதவியை அவர் ஏற்றுக்கொண்டார். அதற்கு பின்பு அந்த அமெரிக்காவுடன் இருந்த பணம் ஜேஆரை ஆட்சிக்கு கொண்டு வந்தது. ஜேஆர் இலங்கையை சிங்கப்பூர் ஆக்குவேன் என்று சொல்லிக்கொண்டு இலங்கையிலே துறை திரு திருவோண துறைமுகத்துக்கு அமெரிக்க படைகள் வந்து போக அனுமதித்தார். திருகோணமலை துறைமுகத்தையும் சிலாபத்தில் உள்ள இரணவில என்ற இடத்தையும் அடிப்படையாக வைத்து இரண்டு ஒப்பந்தங்கள் ரகசியமாக அமெரிக்காவுடன் செய்ய முயன்ற போது அமெரிக்கா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும், இலங்கையில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு தீவிர போட்டி உருவாகியது.
அப்ப அந்த அதுல நாங்கள் பலியிடப்பட்டோம், நாங்கள் ஏதோ எல்லாம் செய்யப்பட்டு பலியிடப்பட்டோம். இப்ப இந்த இந்த இது இந்த இது நடந்து கொண்டிருக்கும் போது, இந்த போர் முடிந்து விட்டது. எண்பத்தி போர் நடந்து கொண்டிருக்கும் போதே இந்தியாவும் அமெரிக்காவும் இலங்கை விஷயத்தில் ஒத்துழைக்க தொடங்கிவிட்டன. இது முன் முன்னைய நிகழ்ச்சியில சொல்லி இருக்கின்றேன். கார்கில் போரையும் ஆஹ் ஏனைய பாதை திறக்கின்ற ஜேசர் குரூப் போருக்கு பின்னர்தான் இந்த இரண்டு அமெரிக்காவும் இந்தியாவும் இலங்கையில் ஒத்துழைக்க ஆரம்பித்தன. அது மட்டுமல்ல, அதன் பின்னர் இந்தியா அமெரிக்காவுடன் சில உடன்பா ஒப்பந்தங்களை செய்து கொண்டது. என்ன ஒப்பந்தங்கள் சொன்னால், முதலாவது லெமோவா என்ற ஒப்பந்தம், லொஜிஸ்டிக் எக்ஸ்சேஞ்ச் மெமரண்டம் அக்ரிமெண்ட். இதன்படி இந்திய படைத்தளங்களை அமெரிக்கா பாவிக்கலாம், அமெரிக்க படைத்தளங்களை தேவை ஏற்படும் போது இந்தியா பாவிக்கலாம் என்ற என்ற மாதிரி. இப்ப இதை நாங்கள் இதோடு ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னா, எண்பதுகள்ல அலன் தம்பதிகள் என்ற அமெரிக்க இரண்டு அமெரிக்கர்களை இபிஆர்ல தான் நினைக்கின்றேன், அந்த அமைப்பு கடத்தி கடத்தி கொண்டு போய்விட்டது. இப்ப அவர்களை தேடி பிடி பிடிப்பதற்கென்று அமெரிக்காவில் வந்து ஒரு சீ பிளேன் என்று ஒரு சிறிய விமானம், கடலிலும் பயணிக்கும் வானத்திலும் பயணிக்கக்கூடிய ஒரு விமானம் வந்து வந்து கட்நாயக்க விமான நிலையத்தில் இறங்கிவிட்டது. இப்ப இந்திரா காந்தி உடனடியாக ஜெயாருடன் தொடர்பு கொண்டு சொன்னார், இந்த விமானம் ஒரு பெற ஒரு பறப்பையும் மேற்கொள்ளக்கூடாது. சொன்ன எந்த கொல் எந்த கொல்லப்புறத்துல என்னுடைய எதிரி எதிரி வந்து வான் பரப்பிலையோ கடற்பரப்பிலையோ பரிச்சயம் பெறக்கூடாது. அதனால் அது அந்த அந்த விமானம் பறப்பு மேற்கொள்ளவில்லை. அந்த விமானத்தை இலங்கை அரசுக்கு கொடுத்து விட்டு அமெரிக்கா போய்விட்டது. பின்பு அலன் தம்பதிகளை இந்திரா காந்தியை விடுவித்தார். ஆஹ் இப்ப அப்போது அப்படி இருந்தது. இப்போது இந்திரா காந்தி கொல்லப்பட்ட பின்பு, ராஜீவ் காந்தி கொல்லப்பட்ட பின்புதான் இந்த லெமோவா என்ற ஒப்பந்தம், இந்திய படை படைத்தளங்களை அமெரிக்கா பாவிக்கக்கூடிய ஒப்பந்தம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அடுத்தது இன்னும் ஒரு ஒப்பந்தத்தை செய்கின்றார்கள் இந்தியாவும் அமெரிக்காவும், Communication Compatibility and Security Agreement, சுருக்கமாக கொம் காசா என்று சொல்வார்கள். அது என்ன மாதிரி என்று சொன்னால், இந்தியாவினுடைய படை முப்படையினரும் ஆஹ் அந்த அந்த நிலப்பரப்பில, வான்பரப்பில, கடற்பரப்பில தகவல்களை திரட்டி கொண்டே இருப்பார்கள். எதிரிகளுடைய நடமாட்டத்தை பற்றி மற்ற நாடுகள் நடமாட்டத்தை தவறு தகவல் திரட்டி கொண்டே இருப்பார்கள். அந்த அது திரட்டுகின்ற அந்த அளவு தகவல்களும் உடனடியாக அமெரிக்காவுக்கு ஆட்டோமேட்டிக்கா தானியங்கியாகவே அது பரிமாறப்படும். இப்ப அமெரிக்கா இந்தியா திரட்டுகின்ற தகவல் முழுக்க அமெரிக்காவுக்கு வழங்கப்படுகின்றது. இதே போல இன்னொரு ஒப்பந்தத்தை கைவிட்டார்கள், பெக்கா என்று சொல்லி, basic exchange and cooperation agreement. இதுவும் வந்து பல படத்துறை அமைப்புகளை படத்துறை ஒத்துழைப்புகளை அடிப்படையாக கொண்ட கொண்டதுதான். இந்த மூன்று பேரும் ஒப்பந்தங்களை இந்தியாவும் அமெரிக்காவும் செய்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, இரண்டு நாடுகளும் டூ பிளஸ் டூ என்ற அடிப்படையில பேச்சுவார்த்தைகளும் செய்து கொண்டே இருக்கின்றன. அதாவது இந்தியாவுடைய இரண்டு அமைச்சர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதே போல அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலர், பாதுகாப்புத்துறை செயலர் பேச்சுவார்த்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முன்பு தடை செய்யப்பட்ட பல படைக்கலங்களை அமெரிக்கா இந்தியாவுக்கு வழங்கி கொண்டே இருக்கின்றது. அப்படி அப்படிப்பட்ட ஒத்துழைப்பு அவர்களுக்கு இடையே இருக்கும்போது இலங்கையுடன் சோஃபா என்ற ஒரு agreement, status of forces agreement என்பதை செய்ய அமெரிக்கா விரும்பியது. அது மஹிந்தவுடைய ஆட்சி காலத்தில் அது இரகசியமாக கையொப்பமிடப்பட்டது. பின்பு தர ரணில் மைத்ரி ஆட்சியில் அது நீடிக்கப்பட்டது. பின்பு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அதை மேலும் நீடிக்க, மேலும் அதை பற்றி அதை புதுப்பிக்கவும் மறு மறு என்ன மேலும் பல வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு ஒப்பந்தம் செய்வதற்காக அப்போது அல்ல அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த மைக் பொம்பியோ இலங்கைக்கு போகின்றார். அந்த அந்த அவர் ஆனால் அவர் அந்த ஒப்பந்தத்தை ஒப்பந்தத்தை செய்ய கோத்தபாய ராஜபக்ச மறுத்துவிட்டார். ஒரு அமெரிக்க அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலர் போய் புறங்கையோடு திரும்பியது என்பது ஒரு அது ஒரு சிறிய நாட்டுக்கு போய் புறங்கையோடு திரும்பினார். அவர் நினைத்த ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் அவர் கொழும்பில வைத்து சொல்லி கொண்டு போனார், சைனா வந்து ஒரு இரை தேடும் பறவை, it's predator, அதை விட்டு இலங்கை மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூட அவர்தான் சொல்லியிருந்தார். ஆனால் அதற்கு பிறகு அவர் அவருடைய அவர் ஆட்சியில் இருக்கும் போது ரகசியமாக இலங்கை படைத்துறையும் அமெரிக்க படைத்துறையும் ஒன்றுக்கொன்றும் இரகசிய தொடர்புகளை ஏற்படுத்தி விட்டன. அதுக்கு இது இதை வீட்டுக்கெல்லாம் காரணம் எங்களை கொண்டு ஜெனீவாவில் நிற்க விட்டு அந்த ஜெனிவா ஜெனிவாவில் இருக்கின்ற ஏற்படு நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் போன்றவற்றை பேச்சுவார்த்தையாகட்டும், கடைசியாக இலங்கை படையை கொண்டே நாங்கள் அமெரிக்கா பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தும் எலக்ட்ரிக் சேர்ல கொண்டே அவர்களுக்கு தண்டனை வாக்கி கொடுக்கும் எல்லாம் இரகசியமாக அவர்களுக்கு அவர்களுக்கு பயமுறுத்தல் விடப்பட்டு எல்லாம் செய்து அவர்களை இந்திய இந்தியா இலங்கை படையினரையும் அமெரிக்க படையினரும் ஒன்று கொண்டு நெருக்கமாக கொண்டு வந்து விட்டார்கள். இப்ப நான் அதிகம் நான் முழுமையாக நம்புகிறேன், அமெரிக்காவுடைய கமாண்ட் அண்ட் கண்ட்ரோலுக்குள்ள அந்த அந்த சிஸ்டத்துக்குள்ள இலங்கை படையும் இலங்கையுடைய உளவுத்துறை படையும் தற்போது இணைக்கப்பட்டிருக்கின்றன நான் உறுதியாக நம்புகிறேன். அது உண்மையா என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரம் என்னிடம் இல்லை இல்லை என்பதை நான் சொல்ல வேண்டும். ஆனால் நாங்கள் பல விஷயங்களை பார்த்து கொள்ளலாம். கோத்தபாய ராஜபக்ச பதவியிலிருந்து அகற்றப்படுவதற்கான போராட்டம் நடக்கும் போது அவரது நண்பர், நெருங்கிய நண்பர் சவேந்திர சில்வா அவரை பாதுகாக்க எதுவுமே செய்யவில்லை. அவர் தப்பி ஓடக்கூடிய வகையில அவருடைய வதிவிடங்கள் தளிக்கப்படுகின்ற போது எல்லாம் அந்த அதாவது காவல்துறை வந்து கையற நிலையில் இருக்கிற போது இலங்கை படைத்துறை தான் அதை பொறுப்பேற்று நாட் தேசத்தை பாதுகாக்க வேண்டும், தேசத்துடைய தலைவர்களை பார்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அதிகாரிகளை பாதுகாக்க வேண்டும், தேச சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். அந்த இதையும் இலங்கை படைத்துறை செய்யாத
ஆம், நீங்கள் நீங்கள் கூறுகின்ற அடிப்படையில் இப்படி பார்க்கலாமா? அதாவது அமெரிக்காவினுடைய முக்கிய ஒப்பந்தங்கள் அல்லது அமெரிக்காவினுடைய கரிசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காததனால் கோட்டாபாய ராஜபக்ச திட்டமிட்டு அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். நீங்கள் முன்னர் குறிப்பிட்டீர்கள் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்காவினுடைய சில தகவல்களை குறிப்பிட்டீர்கள். அதனோடு ஒப்பிடுகின்ற போது அம் குறிப்பாக மேற்குலகு என்று கூறுவதை விட அமெரிக்காவின் நலனில் அக்கறை இல்லாத யாரும் இலங்கையில் ஆட்சி செய்ய முடியாது என்று எடுத்துக்கொள்ள முடியும்.
நிச்சயமாக அதை நான் உறுதியாக நம்புகிறேன். அது அது பல கட்டங்கள்ல அது நடந்திருக்கின்றது.
ஆனால் இன்னும் ஒரு வினா இருக்கின்றது தானே. இந்தியா இப்போது ஆசிய பிராந்தியத்தில் தான் ஒரு வளர்ந்து வரும் வல்லரசு, என்னை மீறி யாரும் இதற்குள் செல்வாக்கு செலுத்த முடியாது, இப்படி இந்தியாவும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இலங்கை இருக்க வேண்டும் என்கின்றது. ஆனால் அதற்கு மேலாக அமெரிக்கா நீண்ட நாள் பல்வேறுபட்ட முயற்சிகளையும் பல விடயங்களையும் செய்திருக்கின்றது. இந்தியா அமெரிக்கா உறவில் இந்த விவகாரங்களால் இலங்கைக்குள் ஒரு விரிசல் அல்லது ஒரு முறுகல் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் இல்லை.
அதற்கான முருகல் விரிசல் திரைமறைவில மறைமுகமாக இது இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இலங்கையும் இலங்கையில அமெரிக்காவும் இந்தியாவும் போட்டி போட்டால் அது இரு இருதரப்பு போட்டி அல்ல, முத்தரப்பு போட்டி. அப்ப முத்தரப்பு போட்டி என்று பெறும்போது அதுல சீனாவுடைய கைதான் இலங்கையில ஓங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்ப இலங்கையில டீப் ஸ்டேட் என்று சொன்னால் அது பௌத்த மகா சங்கம் தான். அப்ப அவர்கள் வந்து பெரும்பாலும் ஆஹ் பெரும்பாலும் சீனாவுக்கு ஆதரவானவர்களாகத்தான் இருப்பார்கள். இதில் இன்னும் ஒன்றை சொல்ல முடியும், அறகலைய போராட்டத்தின் மூலம் மகா சங்கத்தினர் ஓரங்கட்டப்பட்டனர். அது திட்டமிட்டு அது திரைமறைவில் செய்யப்பட்டது. அவர்கள் இந்த அரசியலை பற்றி வாய் திறக்க முடியாத நிலைக்கும் அந்த போராட்டத்தின் மூலம் தள்ளப்பட்ட நீங்கள் ஆசீர்வதித்து ஆட்சியில் அமர்த்தினவர்கள் யார் பதவிக்கு வந்தாலும் அவர் ஆசீர்வாதம் வாங்க முதல் போவது அந்த பௌத்த மட பீத பீடாதிபதிகளிடம்தான். அப்ப இப்ப நீங்க நீங்கள் விட்ட தவறுதான் என்று சொல்லி மக்கள் அல்லது மக்கள் அல்லது வெளிநாடுகளால் தூண்டப்பட்ட மக்கள் மகா சங்கத்தினர் மீது குறை சொல்லிய நிலையிலும் பல பல திக்குகளுடைய கார்கள், விலை உயர்ந்த கார்கள் உடைக்கப்பட்ட நிலையிலும் அவர்கள் வந்து ஒதுக்கப்பட்ட. அப்ப இலங்கையில அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போட்டி நடந் நடந்தால் அல்லது அமெரிக்கா விலகி இருந்து கொண்டு சரி இந்தியா என்னுடைய நட்பு நாடாக நான் வைத்திருக்க விரும்புகிறேன், இந்தியா மட்டும் இந்தியா மட்டும் இலங்கை விவகாரத்தை இந்தியா பார்த்து கொள்ளட்டும் என்று விட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அது மாலத்தீவில் நடந்ததுதான் நடக்கும். இந்தியா சீனாவிடம் தோற்றுவிடும், அப்படி ஒன்று நடக்கும். இப்ப அமெரிக்கா ஆஹ் இந்தியாவுடன் முரண்படாமல் இருந்து கொண்டு இதை கையாள்வதற்கு இன்னும் ஒரு உத்தியை கையாள்கின்றது. கனடாவை களமிறக்கப் போகின்றது. கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில பல முருகல் நிலை இருக்கின்றது சீக்கிய விடுதலை தொடர்பாக. அதுபோல சீக்கிய விடுதலை போல இலங்கையில் உள்ள தமிழ் அமைப்புகளுடனும் கனடிய அரசு கட்சிகளுடையும் சில உடன்பாடுகள் இருக்கின்றன, சில ஒத்துழைப்புகள் இருக்கின்றன. அந்த ஒத்துழைப்பின் அடிப்படையில் கனடாவை இலங்கை தமிழர்களை கையாள விட்டு சொல்லிவிட்டு, அப்ப இலங்கை தமிழர் விவகாரத்தை, அதாவது இலங்கையிலும் முக்கியமா இலங்கை தமிழர் விவகாரத்தை அமெரிக்கா கையாள்வதை இந்தியா விரும்புவதே இல்லை. அப்ப இந்தியா முரண்பட்டால், அமெரிக்காவுடன் முரண்பட்டால் அதை அதை அதற்கு மாற்று வழியாக அந்த முரண்பாட்டை தவிர்த்து அதை இந்த இந்தியாவை ஓரங்கட்டுவதற்காகத்தான் கனடா இலங்கையில் தமிழர்கள் மத்தியில் இறக்கப்படப்படவிருக்கின்றது. கனடிய கனடிய தூதரகம் ஆஹ் வடக்கு கிழக்குல திறப்பு திறக்கப்படுவதாகவும் செய்திகள் வந்துள்ளன. அதான் இப்ப இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில அவர்கள் ஒத்துழைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. அதாவது சீனாவை சமாளிப்பதற்கு அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை, இந்தியாவுக்கும் அமெரிக்கா தேவை. கடற்பரப்புல, அதாவது இந்த இந்து சமுத்திர கடற்பரப்புல சீனா சீனா அதிக அளவு எண்ணிக்கையில அதிக அளவு படைக்க கடற்ப கலன்களை வைத்திருப்பதாலும் அதனுடைய கடற்படை வலிமை அடைந்து கொண்டு போவதாலும் அதை சமாளிப்பதற்கு அமெரிக்காவுக்கு இந்தியா அமெரிக்காவும் இந்தியாவும் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று தேவையான நிலை இருக்கின்றது சீனாவை சமாளிப்பதற்காக. அப்ப அதே வேளை இலங்கையை வந்து அமெரிக்கா விட்டு கொடுக்காதுன்னு சொன்னா அந்த நீண்ட கடற்பரப்புல ஒரு சிறந்த ஒரு ஒரு படிக்கட்டு என்று சொல்லலாம், ஒரு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன், மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் தான் இலங்கை. இலங்கை அப்ப அதுக்கு இலங்கை மற்றது நீண்ட கால அடிப்படையில இன்று என்ன முரண்பாடு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அமெரிக்காவிலேயும் இருக்கின்றதோ அதே போல இன்னும் பத்து அல்லது பதினைந்து ஆண்டுகள் கழித்து அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கும். அந்த அப்போது இலங்கையில் அமெரிக்கா இருப்பது இந்தியாவுக்கு ஆபத்து. நீண்ட கால அடிப்படையில அமெரிக்காவும் சீனாவும் இல்லாத ஒரு இலங்கையைத்தான் இந்தியா விரும்புகின்றது. ஆனால் இலங்கையை கையாளுகின்ற விஷயத்துல ஒரு காலமும் இந்தியா நுட்பத்துடன் நடந்து கொள்வதில்லை.
குறிப்பாக இப்போது இப்போது எல்லோராலும் ஓரளவுக்கு வெளிப்படையாக அவதானிக்கப்பட்ட தெரிந்த தகவல்களின் அடிப்படையில் ஹம்பாந்தோட்டை துறைமுகமானது சீனாவின் கரங்களில் இருக்கின்றது. போர்ட் சிட்டி சீனாவிடம் இருக்கின்றது. திருகோணமலை துறைமுகம் யாருக்கு கொடுப்பது என்று என்று முடிவில்லை. அதே போன்று வடக்கு முனையம் தெற்கு முனையம் இரண்டு வேறுபட்ட நாடுகளிடம் இந்தியாவும் அதற்குள் அதானியை உள்ளிணைத்துக் கொண்டு சென்று விட்டது. இப்போது அமெரிக்காவுக்கு இலங்கைக்குள் ஒரு வழி திறப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் அல்லது அமெரிக்கா இலங்கைக்குள் நுழைவதற்கு ஒரு பலமான ஒரு காரணம் வேண்டுமென்றால் அது எதனை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது? அதற்கு இந்தியா வழிவிடும்.
அமெரிக்காவுடைய அந்த ஷாப்பிங் லிஸ்ட்ல டொப்பில் இருப்பது இலங்கையை பொறுத்தவரை இருப்பது அந்த மத்தள விமான நிலையம் விமான நிலையத்துல ஒரு உன்னதமான ஆளிலி போர் விமானம், அந்த ட்ரோன்ஸ் என்று சொல்வார்கள், அதான் இப்போது போர் முனைகள்ல பெருமளவில் பாவிக்கப்படுகின்றது. அதற்கான ஒரு தளமாக மத்தள விமான நிலையத்தை அமைக்க விரும்பி அமெரிக்கா விரும்புகின்றது. அதை அதை இந்தியா விரும்பாது என்பதால் அதை ஒரு ஓரம் கட்டிவிட்டு, அப்ப இப்போது அமெரிக்காவுக்கு என்ன தேவை என்று சொன்னால், ஒரு காலகட்டத்துல வேறு வெவ்வேறு விதமான தேவை அமெரிக்காவுக்கு இருந்தது. ஒரு கட்டத்துல ஒரு ஒரு தளமே தேவை திருகோணமலை துறைமுகத்துல மீள் நிரப்பு செய்வதற்கு, அதாவது அமெரிக்காவுடைய கப்பல்கள் வந்து எரிபொருளை மீள் நிரப்பு செய்வதற்கு. தற்போது அமெரிக்காவுடைய கப்பல்கள் வந்து அணுசக்தியில இயங்குகின்றன. அது முப்பது ஆண்டுக்கு அதுக்கு எந்த ஒரு ரீஃபியூலும் அங்க தேவையில்லை. அப்ப தற்போது அவர்களுக்கு தேவை அவசர தரையிறக்கம். அப்ப அவர் ஒரு விமானமோ சரி கப்பலோ சரி ஏதாவது போர்ல போர் நடக்கும் போதோ அல்லது விப விபத்தோ அல்லது வேறு காரணங்களால் பழுதட இயந்திர கூறுகள் காரணமாக பழுதடைந்தால் அமெரிக்காவுடைய கப்பல்கள் விமானங்கள் போன்றவை இலங்கையிலே அவசர தரையிறக்கம் செய்து அங்கு அங்கு அதற்கான பராமரிப்பு மற்றது ரிப்பேர் மெயின்டெனன்ஸ்கள் செய்வதற்கான வசதிகள் தேவைப்படும். அந்த அதற்கான அந்த உதிரி பாகங்களுக்கான ஒரு களஞ்சிய சாலை ஸ்பேர் பார்ட் ஸ்டோரேஜ் வந்து ஒன்று அமெரிக்காவுக்கு தேவைப்படுகின்றது. மற்றது அதை வைத்து அதை வைத்து அவற்றை பராமரிப்பதற்கான ஒரு ஒரு ஊழியர்கள் அமெரிக்காவுடைய தொழிற்துறையாளர்களும் தங்கி தங்கியிருப்பது இவற்றைத்தான் விரும்புகின்றது. இப்ப அந்த சோஃபான்ற அக்ரிமெண்ட்டும் அதான், விரும்பிய நேரத்தில் அமெரிக்க படையினர் இலங்கையில வந்து இறங்கலாம். அதாவது அவர்கள் எந்த விதமான இமிக்ரேஷன் கண்ட்ரோலும் இருக்காது, பாஸ்போர்ட் செக் ஒன்றும் இருக்காது. அவர் ஒரு அரசு அரசுரிமையாளர், ஒரு டிப்ளோமேட் வந்து எப்படி இறங்குகிறதோ அது போல வந்து இறங்க வேண்டும். இப்ப அமெரிக்காவுக்கு இலங்கையில தேவைப்படுவது அதுதான். தற்போது அவசியம் தேவைப்படுறது அந்த அவசர தரையிறக்கவும் அந்த பழுது பார்த்தல், பராமரிப்பு போன்றவற்றுக்கான தேவைதான் இலங்கையில் அமெரிக்காவுக்கு தேவைப்படுகின்றது.
நீங்கள் கூறுகின்ற இந்த காரணங்களின் அடிப்படையில் அமெரிக்கா இலங்கைக்குள் தான் விரும்பிய நேரம் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பது என்று பொருள் கூடுமா?
ஏற்கனவே ரகசியமாக சில ஏற்பாடுகளை அமெரிக்கா இலங்கை படையினுடன் செய்துவிட்டது. ஆனால் அந்த ஒரு சட்டபூர்வமாக செய்ய செய்வதற்கான முயற்சி தான் தற்போது தற்போது இறங்கியுள்ளது. அதானிக்கு கொழும்பு துறைமுகத்தினுடைய ஒரு முனையத்தை கொடுத்துவிட்டு அதற்கான கடனாக கடனாக அஞ்சூ அஞ்சூற்றி நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை அதானி குழுமத்திற்கும் அமெரிக்கா வழங்கி இருக்கின்றது. இப்ப அங்கே இப்ப அங்க என்ன சொன்னா ஒரு முனையம் வந்து அதானியிடம் இருக்கின்றது. அப்ப அமெரிக்காவுடைய ஒரு படை படைக்கப்பல் ஒன்று அவசரமாக வந்து அதானியுடைய துறைமுகத்தை இறங்க வேண்டும் என்று சொன்னால் அதானி அதற்கான பெறுமதியை வழங்குவார். காரணம், அது வந்து அமெரிக்காவுடைய கடனுடன் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட துறைமுகம் என்றபடிகள். அப்ப நிச்சயம் வந்து அமெரிக்கா தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. எப்படி பாகிஸ்தான் இல்ல பாகிஸ்தானை அங்குள்ள படையினரை தங்கள் வசம் வைத்துக் கொண்டு அமெரிக்கா அங்குள்ள ஆட்சியாளர்களை தனக்கு ஏற்றவாக, அதாவது அமெரிக்காவுக்கு முரணான ஆட்சியாளர் வந்தால் அவர்களை அகற்றுகின்றதோ அதே போல இலங்கையையும் மாற்றலாம். இலங்கை படைத்துறையை தன் கைக்குள் வைத்துக் கொண்டு இந்த அந்த டீப் ஸ்டேட் வந்து அந்த மிலிட்டரியா இருக்கும், எலெக்டட் ஸ்டேட் வந்து ஒரு வீக் ஸ்டேட் வீக் ஸ்டேட்டா தான் இருக்கும். அதுக்காகத்தான் இந்த பல கட்சிகள் தற்போது வருகின்றன. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமை பாகிஸ்தானை போல இலங்கையை மாற்ற அமெரிக்கா முயற்சிக்கலாம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் உள்ளக அரசியலில் குறிப்பாக அமெரிக்கா, இந்தியாவினுடைய செல்வாக்குகள், அமெரிக்கா எந்த வகையான முயற்சிகளோடு இலங்கையை தன்வசப்படுத்துவதில் தீவிர நாட்டத்தோடு செயற்படுகிறது என்கின்ற பூகோள மற்றும் ராஜதந்திர அரசியல் ரீதியான கருத்துக்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.